சிறகடிக்க ஆசை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். கிறிஷை கூட்டிட்டு ரோகிணியோட அம்மா கிளம்பி போயிடுறாங்க. இப்போ மீனா முத்துக்கு வந்து ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. எங்க இந்த ஐடியாவை ஃபாலோ பண்ணா கிறிஷோட அம்மா எங்க இருக்காங்க, அதே மாதிரி கிறிஷோட பாட்டி எந்த உண்மையை மறைக்கிறாங்க, இது எல்லாமே நம்ம கண்டுபிடிச்சிடலான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதும் ஆமா இல்லை மீனா, இந்த ஐடியா பாரு எனக்கு தோணாம போச்சு, சரி வா அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு போனா கிறிஷோட அம்மா யாரு என்னன்றதை நமக்கு தெரிஞ்சிடும் தானே? ஆமா தெரிஞ்சிடும், சரி வா நம்ம அதவே ஃபாலோ பண்ணலான்னு சொல்லிட்டு இப்ப முத்து மீனா சந்திரா கிட்ட விஷயத்த சொல்லிட்டு கிளம்பி போறாங்க. இப்ப ரோகிணி அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணி, என்னம்மா அந்த மீனாவோட வீட்டுல சண்டை போட்டுட்டு கிறிஷை கூட்டிட்டு வந்துட்டியா? அந்த மீனா முத்து ரொம்ப நல்லவங்க, கிறிஷுக்காக எவ்வளவோ உதவி பண்ணியிருக்காங்கடி கல்யாணி, ஆனா அவங்கள வந்து இப்படி சண்டை போட வச்சு அவங்க முன்னாடி நான் கெட்டவளான்னு வந்து இப்படி எல்லாம் பண்ணணுமான்றாங்க. ஆமாமா இப்படி பண்ணா மட்டும்தான் அவங்க வந்து கிறிஷியோட லைஃப் விஷயத்துல அவங்க தலையிடாம இருப்பாங்க, எனக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கும், எல்லாத்துக்கும் உன்னுடைய சுயநலத்துக்காக என்னையும் கிறிஷி இப்படி கெட்டவளாக்குறியன்றாங்க. சரி சரி நான் சொன்ன இடத்துக்கு நீ வா கிறிஷை கூட்டிட்டுன்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்றாங்க. வந்துட்டு தான் இருக்கேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கோவமா கிறிஷோட பாட்டி போனை கட் பண்றாங்க. கிறிஷோட பாட்டியும் கிறிஷையும் ஃபாலோ பண்ணிட்டு போற முத்து மீனா கிறிஷோட பாட்டியை ஃபாலோ பண்ணிட்டே போயிட்டு இருக்காங்க. முத்து மீனா வந்து கிறிஷோட அம்மா ரோகிணிங்கிற உண்மையை கண்டுபிடிப்பாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.